Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க கிட்டத்தட்ட அசைவ சுவையில் சைவ குழம்பு தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்னதாக 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 நட்சத்திர சோம்பு, 4 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 1 டீஸ்பூன் சோம்பு, 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இது 1.5 கைப்பிடி அளவு இருக்கும். வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் மட்டன் மசாலாவையும் போட்டுக்கலாம். இது கடையில் வாங்கினது தான். ஒரு 30 செகண்ட் இது எல்லாத்தையும் பெரட்டி விட்டுடலாம். மசாலாவை வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 கறிப்பலாக்காயை எடுத்திருக்கேன். இது அரை கிலோ அளவு. இதை நறுக்கும்போது பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் கையிலையும் கத்தியிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு தோல் சீவிக்கலாம். தோல் சீவி எடுத்த பிறகு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம்.
நறுக்கின இந்த கறிப்பலாக்காய் அப்படியே வச்சுருந்தோம்னா கருப்பாயிரும். அதனால் இதை நறுக்கின உடனே எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டையும் நறுக்கி போட்டு ஒரு 2-3 தரம் அலசி எடுக்கணும். இந்த கறிப்பலாக்காயை குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விடுறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட குழம்பு ரெடி ஆயிருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த கறிப்பலாக்காய் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.